Hi friends, welcome back to my channel KITCHY KAFE. இன்னைக்கு ரெசிபி காரசாரமா மிளகா பஜ்ஜி எப்படி செய்யலான்றது வாங்க பார்க்கலாம். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஆல்ரைட், இன்றைக்கி காரசாரமான ரோட்டு கடை, டீ கடை மிளகா பஜ்ஜி எப்படி செய்யலான்றதை நாம் இப்போ இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா மெயின் வந்து மிளகா, குடமிளகா. ஸோ அந்த குடமிளகா அடுத்தது மெயினாக பார்த்திங்கன்னா குடமிளகான்னு இல்லை, அதாவது மிர்ச்சி மிளகான்னுவாங்க. ஸோ பஜ்ஜிக்குன்னு ஒரு ஸ்பெஷல் மிளகா. ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் மெயினாக என்னென்னு பார்த்தீங்க, ஸோ கடல மாவு இல்லைனா அந்த பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜியாக இருக்கட்டும், அது மிளகா பஜ்ஜியாக இருக்கட்டும், இது ரெண்டுக்குமே மெயினான ஒரு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடல மாவு. ஸோ இந்த கடல மாவு கிட்டத்தட்ட ஒரு கால் கப்பு நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஸோ அந்த கால் கப்பு எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். ஸோ அதை ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறம் முதல்ல இந்த கடல மாவில் வந்து சின்ன சின்ன உண்டை உண்டையாக இருக்கும். ஸோ அதை நல்லா உடச்சி விட்டுறோம். விட்டதுக்கப்புறம் லைட்டாக கரம் மசாலா, கால் ஸ்பூன் கரம் மசாலா, அண்ட் then வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள். ஸோ இது பார்த்திங்கன்னா ரெட் சில்லி. ஸோ அந்த ரெட் சில்லி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ரெட் சில்லி எதுக்குன்னா நமக்கு காரத்துக்கு ஏற்ப ஏற்கனவே காரமாக இருக்கும். பட் இந்த கடல மாவில் நமக்கு அந்த காரம் உரப்பு தன்மைக்காக இந்த ரெட் சில்லியை போட்டுக்கிட்டோம். அண்ட் then கடைசியாக பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ஸ்பூனு உப்பு. ஸோ அந்த உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி, ஸோ இது எல்லாத்தையும் உடச்சி விட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி, ஸோ இதுக்கு வந்து தேவைக்கேற்ப தண்ணியை வந்து நம்ம போட்டு கொஞ்சம் நல்லா ரெண்டுத்தையும் கலந்து, ஸோ ஓரளவுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் இடையிலான ஒரு பாதி பதத்தில் இதை வந்து நம்ம வந்து இப்போ கலரி விட்டுக்கிறோம். ஸோ கலந்து விட்டதுக்கப்புறம் ஸோ ரொம்ப கட்டியாக இருந்தாலும் நமக்கு வந்து ரொம்ப பஃப்னாக வந்துடும். ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, லைட்டாக நமக்கு வந்து ஓரளவுக்கு தேவைக்கேற்ற இது பண்ணிக்கிறோம். அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிக்கு ஆப்ப சோட்டா மாவு போடணும். ஸோ இந்த ஆப்ப சோட்டா மாவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அந்த ஆயில் ஒட்டாமல் இது வந்து நல்லா சாஃப்டாகவும் சிங்கியாகவும் கொஞ்சம் நல்லா புச்சியாக புசு புசுன்னு வரா மாதிரி இந்த மிளகா பஜ்ஜி வந்து நம்ம வந்து இந்த ஆப்ப சோட்டா மாவு போட்டுக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம தண்ணியை போட்டு நல்லா ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ ஓரளவுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கட்டித்தன்மை வராமல் இருக்கிறதுக்கு இந்தமாரி நல்லா அழகாக இது பண்ணிக்கிறோம். ஸோ ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரெண்டுத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மீடியம் இதில் வந்து இதை கொஞ்சம் நல்லா கலரி விட்டுக்கிறோம். ஸோ இந்த மாவு ரெடியாகி கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறினதுக்கப்புறம் ஸோ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற வாட்டில் உடனே என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இந்த மிளகா வந்து ரெண்டு வாக்கில் போட்டு நல்லா சென்டராக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ முழுசாக போட்டிங்கன்னா உங்களுக்கு சென்டராக இருக்கிறது வேகாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், ரெண்டு வாக்கில் கட் பண்ணி ஸோ அந்த மாவை அந்த மிளகாவோட நல்லா அப்ளை பண்ணி ரெண்டுத்தையும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா உள்ளே முக்கி எடுத்து இது வந்து நம்ம இப்போ வந்து இந்த கடாய் எடுத்துருக்கோம். ஸோ இந்த கடாயில் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்ற வச்சுட்டு அதுக்கு நம்ம வந்து மோஸ்ட்லி சொன்ன மாதிரி கட்டாயமாக ரீஃபண்ட் ஆயிலில் யாருமே பண்ண மாட்டாங்க. இது வந்து பாமாயிலில் தான் மேக்ஸிமம் எல்லா டீ கடையும் சரி, ரோட்டோர தள்ளுவண்டி கடையில் எல்லா இடத்துலையும் பீச்சு சைடில் போனீங்கனாலும் உங்களுக்கு வந்து பாமாயிலில் தான் பண்ணுவாங்க. ஸோ பாமாயிலில் பண்ண பண்ண டேஸ்ட் அதிகம். எஸ், ஸோ ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கடல மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த பதத்தில் இருக்கும்போது இதுவே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது இந்த மாவு, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ட்ரை பண்ணி போட்டு பார்ப்போம். ஸோ இப்போ போடுறோம். ஸோ போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். ஸோ எங்கள் கடாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 5 பெரிய கடாயாக இருந்தால் கிட்டத்தட்ட 10லேருந்து 15 20 டக்கு டக்கு டக்குன்னு போடுவாங்க. ஸோ எண்ணெயோட சூட்டுத்தன்மை கிட்டத்தட்ட ரொம்ப வந்து ஓரளவுக்கு மீடியமாக நல்லா ஹீட்டாக இருக்கணும். ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப அதிகமாக இருந்தால் ரொம்ப காந்து போய் நல்லா அந்த மாவு வந்து மொறு மொறுன்னு நல்லா ஒரு கருகுன வாசம் வந்துடும். ஸோ ரெண்டுமே வராமல் மீடியமாக மிதமான வெப்பத்தில் வச்சுட்டு நல்லா வேகமாக டக்குன்னு போட்ட உடனே அந்த மாவு அழகாக கொஞ்சம் பாருங்கள், எவ்வளோ அழகாக குக் ஆகி வருது பாருங்கள். ஸோ இதோட மெயின் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ப சோட்டா மாவுனால தான் அந்த பஜ்ஜி மிளகா வாழைக்காய் பஜ்ஜி பார்க்கறதுக்கு உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மெயின் வந்து இதில் வந்து நம்ம ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணல. ஸோ இந்த கலர் போடுவாங்க டீ கடை, ரோட்டோர கடையில், பீச்செல்லாம் பார்த்திங்கன்னா கலர் போட்டு அது ஒரு நல்ல ரெட் கலர் ஆரஞ்சு கலரில் தெரியறதுக்காக அந்த கலர் இல்லாமல் நம்ம இப்போ வந்து ஒரு நேச்சுரலாக வந்து இப்போ நம்ம இது வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து நல்லா போட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டு நல்லா இது பண்ணுறோம். ஸோ அதை போட்டு முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட 2 4 6 7 8 கிட்ட விடுறோம். 7 பஜ்ஜி உள்ளே விடுறோம். விட்டதுக்கப்புறம் அதை கொஞ்சம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆறுனதுக்கப்புறம் நல்லா கலரி விட போகிறோம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வந்து இந்த அடுப்பு வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் வந்து நம்ம இதை வந்து குக் பண்ணணும். ரொம்ப அதிகமாக வச்சாலும் கருகுன வாசம் வந்து புகை வந்து அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி போய்டும். ஸோ அதனால் இது ஒரு கரெக்டான ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டான பதத்தில் வச்சு அழகாக இப்படி அப்படி இது பண்ணதுக்கப்புறம் இது வந்து ஒரு கம்பி வச்சு அழகாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா திருப்பி விட்டதுக்கப்புறம் இந்த மிளகா பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்நாக்ஸ். இதுக்கு உகந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கார சட்னி. ஸோ ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக கார சட்னி எப்படி செய்யலான்றதை எங்களோட காணொலியில் நாங்கள் ஏற்கனவே போட்டிருக்கோம்.
ஸோ அந்த கார சட்னியை வந்து ஸ்பைசி கார சட்னி இந்த ஸ்பைசி மிளகாவோட நீங்கள் வந்து ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாரி ரெடி பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ஸோ இப்படி கொடுக்க கொடுக்க இதோட அருமை என்ன பண்ணுவாங்கன்னா, மேலும் எங்களுக்கு வேணும்னு சொல்லி குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி, ஸோ 1லேருந்து 2 3 பஜ்ஜி கிட்ட சாப்பிடுவாங்க. ஸோ இந்த பஜ்ஜி எப்படி செய்யலான்ற அந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. So keep supporting Kichi cafe சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு வந்தால் நாங்கள் மேலும் மேலும் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு முக்கியமான ஊன்றுகோலாக இருக்கும். And thank you so much. உணவு நாவி கிச்சி கேஃபே தான். ஸோ நம்மளோட அழகான மிளகா பஜ்ஜி ஸோ ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு உதவுங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார சட்னியோ இல்லை உங்கள் வீட்டில் என்ன ஒரு சாம்பாரோ எதாக இருந்தாலும் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை எடுத்துகிட்டு சாப்பிட்டு வாங்க. ஸோ இந்த மிளகா பஜ்ஜி அவ்வளோ நல்லது உடலுக்கு. And thank you so much. பாருங்கள், நம்ம காணொலி இனிதே முடிவடைகிறது. And thank you so much. Kichi cafe சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உணவு நாவி கிச்சி கேஃபே தான். Thank you, thank you so much. Keep supporting. Bye.
Spicy மிளகா பஜ்ஜி எப்படி செய்யலான்றது பார்த்தீங்களா? ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க and keep supporting our channel Kichi Cafe and thank you so much.